Mobile Journalist நேயர்களுக்கு வணக்கம். விஜய் அவர்கள் திடீரென்று வந்து ஒரு அறிக்கை விட்டிருக்கார். அது என்னன்னு நம்ம பார்த்தோம் அப்படின்னா, முதல்வர் ஸ்டாலின் அவர்கள் சட்டமன்றத்தில் எடப்பாடி பழனிசாமிக்கு ஒரு பதில் சொல்லியிருக்கார். எடப்பாடி அவர்கள் ஒரு கேள்வி என்ன கேட்டார் அப்படின்னா, ஏன் இன்னும் இது வரைக்கும் நீட் வந்து விலக்கு நீங்கள் அளிக்கலை அப்படின்னு சொல்லிட்டு, நீங்கள் ஆட்சிக்கு வந்தோடனே முதல் கையெழுத்து உங்களுக்கு நீட்டாக தானே இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு சொன்னாங்களே, ஏன் இது வரைக்கும் வந்து நீங்கள் அதுக்கான முயற்சி எடுக்கலை அப்படின்னு சொல்லிட்டு அவர் ஒரு கேள்வி எழுப்ப, உடனே முதல்வர் ஸ்டாலின் அவர்கள் வந்து எழுந்து, இந்த விஷயங்கள் எங்கள் கையில் இல்லை, எல்லாமே வந்து மத்திய அரசு கையில் தான் இருக்குது, அவங்க நினச்சா மட்டும்தான் இந்த நீட் விலக்கு வந்து நடத்த முடியும் அப்படின்னு சொல்லிட்டு அன்னைக்கு முதல்வர் ஸ்டாலின் சட்டசபையில் சொன்ன உடனே விஜய் அவர்கள் ஒரு அறிக்கை வந்து விட்டிருக்கார். அது என்ன அறிக்கைன்னு நம்ம பார்த்தோம் அப்படின்னா, எத்தனை காலம்தான் ஏமாற்றுவாயின்ற நாட்டிலே அப்படின்னு சொல்லிட்டு ஒரு அந்த பாடல் வரிகளை உதாரணத்துக்கு எழுதி அதுக்கு கீழே வந்து ஒரு பத்து பக்கம் பேஜுக்கு வந்து எழுதியிருக்காரு. அது என்ன நம்ம பார்த்தோம் அப்படின்னா, நீங்க முத முத ஆட்சிக்கு வரப்போ மாணவர்கள்கிட்ட என்ன நீங்க சொன்னங்க, நான் வந்த உடனே முதல் கையெழுத்து நீட்டு விலக்காக தான் இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு நீங்க சொன்னங்க. உதயநிதி என்ன சொன்னாரு, அந்த ரகசியம் எங்களுக்கு தெரியும், நீங்க ஓட்டு மட்டும் போடுங்க, அந்த ரகசியத்தை எப்படி நாங்க பண்றோம் மட்டும் பாருங்க அப்படின்னு சொல்லிட்டு உதயநிதி வந்து சொன்னாரு. ஆனா இப்ப நீங்க சொல்ற விஷயங்களை வந்து பார்த்தாங்க அப்படின்னா, பொய் சொல்லி வாக்கு வாங்கிட்டு இப்ப வந்து நீங்க மாணவர்களை வந்து ஏமாத்துறதா அர்த்தம் அப்படின்னு சொல்லிட்டு விஜய் அவர்கள் வந்து ஒரு காட்டமான ஒரு அறிக்கை வந்து விட்டிருக்காருன்னே நம்ம வந்து சொல்லலாம். அதே போல ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு அரசியல்ல விஜயோட என்ட்ரி ரொம்ப மாசா இருக்கும்னு எல்லாருமே வந்து சொல்றாங்க. விஜய் அரசியல் கொடி அறிமுகப்படுத்தலிருந்து இன்னைக்கு வரைக்கும் வந்து பார்த்தாங்க அப்படின்னா திமுகவுடனான எதிர்ப்பு முகமாவே வந்து விஜய் இது வந்து இருக்கு. அதே போல விஜய் அவர்கள் மாணவர்களுக்கு ஆதரவாக விட்ட அறிக்கையை மக்களாகிய நீங்க எப்படி பாக்குறீங்க? இல்ல திமுக மாணவர்களை ஏமாத்தி வாக்கு வாங்கினாங்களா, இல்ல உதயநிதியோட ரகசியம் வந்து இதுதானா அப்படின்னு சொல்லிட்டு மக்களாகிய நீங்கள் உங்க கருத்துக்களை கீழே வந்து கமெண்ட் பண்ணுங்க. இந்த நீட் விவகாரம் மக்கள் நீங்க எப்படி பாக்குறீங்க அப்படின்னு சொல்லி உங்களுடைய கருத்துக்களை கீழே பதிவு பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.